Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. நிலவாசல் திறக்காமல் கோலம் போடாமல் பிரம்ம முகூர்த்த தீபத்தோட நாலாவது நாள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்குங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்றது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி வந்து ஒரு பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்ச நாள், ஏஞ்சல் டே, தேவதை நாள் அப்படின்னு கூட சொல்லலாம் இன்றைக்கி. ஏன்னா நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அது மட்டும் இல்லை, இங்கிலீஷ் மாதத்தில் ஏப்ரல் மாதத்தை வந்து நாலாவது மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாலு நாலு நாலுன்னு வர்றது, இந்த மாதிரிலாம் வர்றது வந்து தேவதை வசிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏஞ்சல் டே, பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்ச நாளாகவும் சொல்லப்படுதுங்க. நம்மளுடைய நிலவாசல் திறக்காம பிரம்ம முகூர்த்த பூஜையோட நாலாவது நாளும் இன்னைக்கு எப்படி கனெக்ட் ஆகுது பாருங்க. இது கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. என்னவோ நான் நினச்சதெல்லாம் நடந்துட்டா மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு வந்தது. நாலு நாலு நம்மளுடைய பிரம்ம முகூர்த்த நா நாளோட நாளும் நாலு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இன்றைக்கி நாள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு நாலு பத்து மணிக்கு எழுந்தேங்க. எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜாரிக்கு வந்து இதெல்லாம் பண்ணும்போது நாலு இருபது ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து திரியை மட்டும் மாற்றிட்டேங்க. ஏன்னா பழைய திரி வந்து ரெண்டு மூணு திரி வந்து முக்கால் வாசி அளவுக்கு எரிஞ்சிடுச்சு. ஸோ இருக்கிற எல்லா திரியும் எடுத்துகிட்டு புது திரி போட்டு அதே விளக்கில் தான் எண்ணெய் விட்டு தீபம் ஏற்றிக்கிறேன். அதோட ஒரு கிளாஸ் தண்ணி ரெகுலராக எப்படி செய்கிறனோ அதே மாதிரி தாங்க செஞ்சுக்கிறேன். ஒரு அஞ்சு மணி வரைக்குமே நம்ம ரெகுலராக நம்ம என்ன சாண்டிங் பண்ணுவோமோ அதெல்லாம் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கேட்டுக்கலாம். அதோடு சேர்த்து இன்றைக்கி பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்ச நாள் இல்லைங்களா? நாலு மணிலேருந்து நாலு நாற்பத்தி நாலு மணி வரைக்குமே ரொம்ப விசேஷமான நேரமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் ஒரு எளிமையான பரிகாரம், அது என்ன பரிகாரம் அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இப்போ வந்து தீபம் ஏற்றும் போது முதல்ல வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு நம்ம thanks சொல்லணும். இந்த தீபத்தோட மெயின் கான்செப்டே அதுதாங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம thanks சொல்லணும். நமக்கு என்ன தேவையோ அது வந்து இன்னைக்கு கிடைச்சிட்டா மாதிரி நம்ம வேண்டுதல் வைக்கணுமாங்க. அதாவது இன்று எனக்கு வந்து இவ்வளோ பணம் கொடுத்தது கொடுத்ததுக்கு இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இன்று நான் வீடு வாங்கிட்டேன், எனக்கு வீடு கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. அந்த மாதிரி இன்று அப்படின்றத நம்ம சேர்த்துக்கணுமா. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாங்க. இவ்வளோ நாள் வரையும் நமக்கு தெரியாமல் இருந்தது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட உடனே நான் ஷேர் பண்ணிடுவேங்க. இப்போ சொன்ன பார்த்தீங்களா, ஒரு ஸ்பெஷலான பரிகாரம் இந்த ஏஞ்சல் டே அன்னைக்கு ரெண்டு கையிலும் கல்லுப்பு. இது வந்து கிச்சனில் இருக்கிற உப்பு கூட நம்ம எடுத்துக்கலாம். பூஜைக்கு பயன்படுத்துகிற உப்பு தான் எடுத்துக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. ரெண்டு கையிலும் கல்லுப்பு எடுத்துகிட்டு நல்லா கையை இறுக்க பிடிச்சிக்கணும். அந்த கல்லுப்பு வந்து நல்லா நம்ம கையில் வந்து படணும். கொஞ்சம் லைட்டாக வலிக்கிற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்லைங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம், முடிஞ்சால் நீங்கள் வந்து ஒரு கால் மணி நேரம் கூட இருக்கலாம். நான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தேங்க. கையில் வச்சுட்டு நம்ம சொல்கிற மந்திரம் அப்படின்னா ஓம் ஸ்ரீம் நமக, ஓம் ஸ்ரீம் நமக அப்படின்ற மந்திரத்தை, ஸ்ரீம் அப்படின்றது மகாலட்சுமியோட பீஜ மந்திரம். கல்லுப்பை கையில் வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை நினச்சிட்டு நீங்கள் எதுவுமே கேட்கணுன்ற கூட அவசியம் கிடையாதுங்க. நமக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் நமக்கு தந்துடும். ஏன்னா தெரியும் இல்லைங்களா, எப்போ நம்மக்கிட்ட கேட்பாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குமாங்க அந்த பிரபஞ்சம். அதுவும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம இதை செய்யும்போது உடனே நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் உண்டான ஒரு கனெக்ட் உடனே நமக்கு க கனெக்ஷன் கிடைச்சிருமா. மற்ற நேரத்தில் விட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எல்லாமே சீக்கிரத்தில் நமக்கு கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பொதுவாக இந்த மாதிரி உப்பு பரிகாரம் நிறைய இருக்குங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி உப்பு கையில் வச்சு சாண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து தண்ணியில் கரைச்சி போட்டுருவாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த உப்பை வந்து நம்ம கரைச்சி ஊற்றிடக்கூடாது. இதை வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கணும். இப்போ காலையில் கிட்டத்தட்ட நான் ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் இந்த மந்திர வழிபாடு செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த உப்பில் வந்து நம்ம சொன்ன மந்திரங்கள், நம்ம பாசிட்டிவாக நினச்ச விஷயங்கள் எல்லாமே அந்த ஸ்ரீம் அப்படின்ற அந்த பீஜ மந்திரத்தோட பவர் ஃபுல்லாகவே அந்த உப்பு வந்து கிரகிச்சு வச்சுருக்குமா. இந்த உப்பை நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கணும். இன்றைக்கி எந்த சமையல் எப்படியும் இன்றைக்கி நான்வெஜ்லாம் நம்ம சமைக்க மாட்டோம் இல்லைங்களா? வெஜ்ஜு சமையல், நாளைக்கும் வெஜ்ஜு தான் சமைப்போம். ஸோ அந்த மாதிரி இது வந்து வெஜ்ஜு சமையலுக்கு நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா நம்ம சொன்ன மந்திரத்தோட பவரெல்லாம் அந்த உப்பு கிரகிச்சு வச்சுருக்கோம். அந்த உப்பை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் போது அதை வந்து வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடும்போது அதனுடைய சக்தி அவங்களுக்கும் போய் சேரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இப்போ வந்து அது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு நேராக கிச்சனுக்கு வந்தாச்சு. ஹீட்ரு வந்து ஏற்கனவே போட்டு வச்சுட்டேங்க. எப்பவும் போல தான் வந்து பாலை வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வெறும் குண்டான அடுப்பில் வச்சுட்டு பற்ற வைக்கக்கூடாதான் முதல் முதல்ல. அதில் வந்து முதல்ல பால் பால் பாத்திரத்தை அடுப்பு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பை பற்ற வைக்கணுமா. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அடுப்பு பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பாத்திரத்தை வைப்பாங்க, அதுக்கப்புறம் தான் பால் ஊற்றுவாங்க. அப்படி வைக்கக்கூடாதாங்க. எங்கள் வீட்டு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது ஐயர் வந்து சொன்னார் பார்த்தீங்களா, அவர் சொன்ன விஷயந்தான். எப்போவுமே முதல் முதல்ல நம்ம பால் வைக்கிறோம் அப்படின்னா பாத்திரத்தை எடுத்து கழுவிட்டு அதில் பால் ஊற்றி வச்சுட்டு அந்த பாத்திரத்தை அடுப்பு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பை பற்ற வைக்கணும். வெறும் பாத்திரத்தை அடுப்பில் வைக்கக்கூடாது. வெறும் வெறும் பாத்திரத்தை வச்சோம் அப்படின்னா நமக்கு வெறுமனே போயிடும் அப்படின்னு அவர் சொன்ன விஷயந்தாங்க. சில முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து நமக்கு அந்த எல்லா நேரத்துலையும் நமக்கு கிடைக்காது இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம். அந்த டிப்ஸை கிடைக்கும் போது அதை நம்ம பயன்படுத்திக்கணும். இது நல்ல விஷயம் தானே, அதை தான் உங்களோடய ஷேர் பண்ணிக்கிறேன். எப்பயுமே காலையில் நம்ம வந்து பால் வைக்கும்போது முதல்ல ஒன்று பால் பொங்கணும், இல்லைன்னா சாதம் பொங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நீங்கள் சாதமெல்லாம் வைக்கல அப்படின்னா ரெண்டு பச்சரிசி வந்து அந்த பாலில் போட்டுடலாம். அந்த பாலோடு சேர்த்து அந்த பச்சரிசி வேகும், அது பொங்கி வரும்போது அந்த நாள் ஃபுல்லாகவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல ஒரு காஃபி காஃபி குடிச்சிட்டு தான் அடுத்த வேலையை செய்வாங்க. அது ரெகுலராக இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேங்க காஃபி. முன்னெல்லாம் டென்ஷன் ஆனால் காஃபி குடிப்பேன், கோபம் வந்தால் காஃபி குடிப்பேன். அந்த மாதிரி இருந்து கொஞ்சம் இப்போ கம்மி பண்ணிகிட்டே வரேன். ஏன்னா என் வீட்டில் இருக்கிறவங்களாம் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, உன்ன மாதிரி ஒரு காஃபி பைத்தியம் அந்த உலகத்திலே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. என்ன மாதிரி யாராவது இருக்கீங்களா அப்படின்னா தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் கூட காஃபி பைத்தியம் தான் அப்படின்னு சொல்லி. அந்த கமெண்ட்டை வந்து வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கூட காமிச்சாங்க, என்ன தான் பைத்தியம் காஃபி பைத்தியம் சொல்லுங்களேன், என்ன மாதிரியும் ஒரு சிலர் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து கரெக்டாக மணி அஞ்சே கால் ஆயிடுச்சுங்க.
இப்போ போயிட்டு நிலவாசல் தண்ணி தெ தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் சுக்கிர வழிபாடு செஞ்சுப்பேங்க. இது கிளைமேட் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. ரெண்டு நாளாக வந்து முந்தா நாள் வந்து மழை வந்தது. இப்போ மழை வரா மாதிரியே இருந்தது. கோலம் போடலாமா வேணாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். மழை வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எப்போயுமே வெள்ளிக்கிழமையில் இந்த மாதிரி கோலம் தாங்க போடுவேன். ரொம்ப நல்லது. ஐஸ்வர்ய கோலம் வந்து பூஜை அறையில் போடலாம். கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குது. மழை வரும், இப்போ வருமா அப்போ வருமா அப்படின்ற மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கிளைமேட்டை ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம ரெகுலர் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோங்க. எப்பவும் போல தாங்க. நம்ம காலையில் ஒரு சில சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, இப்போ வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு உடனே வந்து நம்ம சுக்கிர தீபம் ஏற்றலாமான்னா தாராளமாக ஏற்றலாம். நான் அப்படி தாங்க ஏற்றிக்கிறேன். அந்த தீபத்தை குளிர வச்சுட்டு தீபம் எரிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம எதுவுமே போய் செய்யக்கூடாது. குறிப்பாக பெண்கள் தீபம் எரிஞ்சிட்டு இருக்கும்போது நிலவாசல் தண்ணி தண்ணி தெளிக்கிறது, குளிக்கிறது, கோலம் போடுறது, வீட்டை பெருக்கிறது, இது எதுவுமே செய்யக்கூடாதுங்க. தீபத்தை குளிர வச்சுட்டு தான் நம்ம இந்த வேலையெல்லாம் செய்யலாம். ஆண்களுக்கு அது கணக்கில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களாக, ஏன்னா பெண்கள் தான் வந்து அந்த குடும்பத்தோட மகாலட்சுமி. ஸோ அவங்க வந்து அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ குளிச்சுட்டு வந்து நிலவாசலில் ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் போயிட்டு சுக்கிர வழிபாடு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுப்பேங்க. செவ்வாய் ஓரையில் செவ்வாய் ஓரையில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுப்பேன். ஸோ அந்த நான் நேரத்தை வந்து மிஸ் பண்ணாமல் செஞ்சுருவாங்க. நம்ம என்ன தான் அவசர அவசர அவசரமாக செஞ்சாலுமே நான் அந்த தீபமெல்லாம் ஏற்றும் போது மணி வந்து ஒரு ஆறரை கிட்ட ஆயிடுச்சுங்க. சுக்கிர ஓரையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு போயிட்டு கல்லுப்பு பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வருவேன். கல்லுப்பு வந்து தனியாக வாங்கிட்டு வரக்கூடாதுங்க. கல்லுப்பும் மஞ்சத்தூளும் சேர்ந்து தான் வாங்கிட்டு வரணுமா. இதை கூட எனக்கு ஐயர் சொன்ன விஷயந்தாங்க. இப்போ நம்ம பெருமாள் கோவிலுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது நேராக வீட்டுக்கு தான் வரணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம கூடவே மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வரும்போது கல்லுப்பும் மஞ்சத்தூள் பாக்கெட்டும் வாங்கிட்டு வரணுமா. முன்னாடியெல்லாம் என்ன சொல்லுவாங்க, கல்லுப்பு தான் வாங்கிட்டு வரணும்னு சொல்கிறாங்க. கல்லுப்போடு சேர்த்து நீங்கள் மஞ்சத்தூள் பாக்கெட்டும் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. இனிமேல் அதை நான் ஃபாலோ பண்ணலாம். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஒவ்வொன்றா உங்களோட ஷேர் பண்ணிட்டு வரேங்க. அது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிடிக்கலன்னா விட்டுடுங்க, ஒன்றும் தவறு கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து காலையில் மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அவங்களுக்கு அழகாக மல்லிப்பூலாம் அலங்காரம் பண்ணிவிட்டு அவங்கள பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்தது. ரெகுலராக வந்து காலையில் வெள்ளிக்கிழமைனா இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை வந்து அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து கல்லுப்பில் போட்டு அந்த ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். அந்த வகையில் இது வந்து ஒன்பதாவது வாரம். அந்த கண்களை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, கருணை ததும்பம் கண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நம்மளை அப்படியே கருணை பார்வையோடு ஒருத்தங்க பார்க்குறாங்கன்னா அப்படியே நம்ம உருகிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு பார்வை தான் இந்த மகாலட்சுமி தாயாருக்கு. இதை ஒவ்வொன்றத்தையும் நான் ரசிச்சுப்பேங்க. இப்போ அபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்னா அவங்கள வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு நான் பார்ப்பேன். அந்த வகையில் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அதே போல் பஞ்சமியில் நீங்கள் வராகி அம்மனை பார்த்தீங்களா, அவங்க அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அந்தந்த நாளில் அவங்கவுங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. நான் அந்த மாதிரி ஃபீல் பண்ணிக்கிறேன். அதுதான் உண்மையாக இல்லையான்னு எனக்கு தெரியலைங்க. இது வந்து ஒன்பதாவது வாரம். மல்லிகைப்பூ கிடைக்கும்போது அதை மிஸ் பண்ணாமல் எல்லா இடத்துலையும் ரெண்டு ரெண்டு மல்லிகைப்பூ, நம்ம பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல ரெண்டு ரெண்டு மல்லிகைப்பூ போட்டு வைக்கலாங்க. அது சீக்கிரம் வாடிடும். இன்றைக்கி போட்டோம் அப்படின்னா மறுநாள் காலையில் எடுத்துடணுங்க. எப்பவுமே ஒரு பவுலில் வந்து வெள்ளிக்கிழமையில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை, துளசி இலைகள் இருந்தால் துளசி இலைகள், வில்வ இலைகள் இருந்தால் வில்வ இலைகள், இதெல்லாமே போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இது வந்து பணவசிய சொம்பு நானாக ரெடி பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பௌர்ணமி ஒளியில் இந்த சொம்பை வைக்கிறேன். இதில் காசு என் கையில் எப்போ காசு கிடைக்குதோ அந்த காசெல்லாம் வந்து உருட்டி அப்படியே வைக்காமல் சுருட்டி அதில் கொஞ்சம் ஜவ்வாது தடவி கையில் வச்சு ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் அப்படின்ற மந்திரத்தை சொல்லி அதில் சேர்த்து வச்சுட்டே வரேன். இன்றைக்கி வந்து நல்லபடியாக காலையில் ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் பூஜை பண்ணி முடிச்சிட்டேங்க. உப்பு மட்டும் இன்றைக்கி வாங்கிட்டு வரல, கடை மூடிட்டு இருந்தது. நைட்டு வர எட்டு டு ஒன்பது சுக்கிர உரையில் போயிட்டு ஒரு பாக்கெட் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சுக்கணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வாங்கிட்டு வந்து வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லைங்க. இப்போ நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கல்லுப்பு வாங்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில போயிட்டு வாங்கினவங்க. குறிப்பாக சுக்கிர உரையில் போயிட்டு வாங்கிட்டு வாங்க. வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு போயிட்டு நீங்கள் கல்லுப்பு போயிட்டு வாங்கிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். எனக்கு பக்கமே கடை இருக்குது அப்படின்றதுனால நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஓரையில் போயிட்டு வாங்கிட்டு வந்துக்கோங்க. கரெக்டாக சுக்கிர ஓரையில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது இந்த டைமில் வாங்கிக்கோங்க. இப்போ துவரம் பருப்பெல்லாம் வாங்குறேன் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில வாங்குறது ரொம்ப விசேஷம். வாங்குறதே பெரிய விஷயம். இதில் போய் செவ்வாய்க்கிழமையில வெள்ளிக்கிழமையில அப்படின்னு நினைக்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தானே, மாற்றி பார்க்கலாமே, அப்படியாவது நம்ம வாழ்க்கை வந்து மாறுதா என்ன அப்படின்னு சொல்லி. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.